இது தவறாக புரியப்பட்ட செய்தி என்று சொல்வதை விட தவறாக புரிய வைக்கப்பட்ட செய்தி. இப்ப நான் சொல்ல போறேன் தவறாக புரிய வைக்கப்பட்ட செய்தி குர்ஆனில் வரக்கூடிய ஒரு அம்சம். சூரத்துல் ஃபுர்கான் 73வது ஒரு வசனத்திலே வருது. இது வந்து நம்ம இப்படி சொல்லலைன்னா நாளைக்கு வந்து இது வந்து இதான் வழக்கம்னு மக்கள்கிட்ட போயிருமோ என்ற நிலைமை இருக்கிறதுனால நான் சொல்றேன். சூரத்துல் ஃபுர்கான் 73வது வசனம். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம், தமது இறைவனுடைய வசனங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டால் மூமின்கள் எப்படி இருப்பார்கள் சொன்னால், இறைவனுடைய வசனங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டால் லம் யஹிரு அலைஹா சும்மன் வ உம்யானா, அந்த வசனங்களிலே குருடர்களாகவோ செவிடர்களாகவோ விழமாட்டார்கள். லம் யஹிரு அலைஹா சும்மன் வ உம்யானா, குருடர்களாகவோ செவிடர்களாகவோ விழமாட்டார்கள், ஹர்ரென விழமாட்டார்கள். இந்த வசனம் இது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன்னு சொல்லலாம், தவறாக புரிய வைக்கப்பட்டன்னு என்ன செய்யலாம் சொல்லலாம். இந்த வசனத்தை என்ன செய்யலாம் சொல்றாங்க. என்ன இதை வச்சு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, குர்ஆன் வசனம் வந்து அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு நம்ப கூடாது. அல்லாஹ் சொல்றான் நம்ம விழுந்திருக்கோம். அல்லாஹ் ஏன் சொல்றான், எதுக்கு சொல்றான், எப்படி சொல்றான், என்னத்துக்காக வேண்டி சொல்றான் என்பதை ஆய்வு செய்து நம்ம அல்லாஹ் சொல்றான் என்றதுக்காக மட்டும் என்ன செஞ்சிடக்கூடாது. அல்லாஹ்வே சொன்னாலும் ஆய்வு செஞ்சு என்ன செய்யணும், நம்பணும். அல்லாஹ்வே சொன்னாலும் ஆய்வு செய்து நம்ப வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரே சொன்னாலும் ஆய்வு செய்து நம்ப வேண்டும். அல்லாஹ்வே என்ன சொல்றான், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா மூமின்கள்? வல்லதீன இதா துக்கிரு பி ஆயாத்தி ரப்பிஹிம் லம் யஹிரு அலைஹா சும்மன் வ உம்யானா. அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டால் லம் யஹிரு அலைஹா சும்மனா, சும்மனா என்ன? குருடர்களாகவும் ஊமையர்களாகவும் இருக்கிறது. விளங்கிட்டா? குருடர்களாகவும் செவிடர்களாகவும் இருக்கிறது. ரோமியன் சொன்ன குருடர்கள், சும்மனா செவிடர்கள். இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, அவர்கள் இருக்கக்கூடாது. செவிடர்களா குருடரா இருக்கக்கூடாது, விழக்கூடாது. என்ன சொல்றான், எதுக்கு சொல்றான்? இல்லை, அல்லாஹ் சொல்றான்னா தெரியக்கூடாது. யாரும் எவ்வளவு பாருங்க எப்படி போயிட்டு சொன்னா, அல்லாஹ் சொன்னாலே பொய்யா உண்மைன்னு பார்த்தா நம்புவோம். இந்த வார்த்தை சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னாலே, அதாவது தவறா தவறா சரியான்னு பார்த்து நம்புவோம். அல்லாஹ் சொன்னாலே தவறா சரியா என்று பார்த்தா நம்ம என்ன செய்வோம், நம்புவோம். என்ன அல்லாஹ்வே சொல்றான் தவறா சரியா பார்த்து நம்ம சொல்லி அப்படி என்று ஒரு வசனம் என்ன செய்கிறது, புரிய வைக்கப்படுகிறது. சில பொழுதுகள்ல அந்த வசனத்துக்கு மாற்று வழக்கு தெரியாவிட்டாலும் கூட அந்த வசனம் அதான் சொல்லுது நிறைய பேர் என்ன செஞ்சுக்கலாம், விளங்கி கூட என்ன செய்யலாம் இருக்கலாம். இப்ப இந்த வசன அடிப்படையில நம்ம அப்படி விளங்கினா என்னென்ன முடிவு வரும்ன்றது என்ன சொல்லுது? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கட்டளையிடா, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை கட்டளையிடா, கப்பல் கட்டுங்க. எங்க கட்ட சொன்னா? கடல்ல கட்ட சொன்னா? தரையில கட்டக்கூடாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்டினா ஏன் கட்டணும் தரையில?
தரையில அப்படி சும்மா கட்டுறது, தண்ணீர் வருமா ரிசர்ச் பண்ணணும் ரைட்டா? அல்லாஹ் கட்ட சொன்னதுக்காக கப்பல் என்ன செய்யக்கூடாது, கட்டக்கூடாது. மூசா அல்லாஹ் தஆலா காபிர்கள் வந்து என்னது நெருப்புல ஒரு உடனடியாக அல்லாஹ் தஆலா வந்து அனுமதி கொடுத்தாங்க, நெருப்புல பாயக்கூடாது. ஏன் என்ன நெருப்புல உங்களுக்கு கொள்கை ஒட்டிக்கல வந்துருன்னா அல்லது ஆய்வு செய்யணும். மூன்றாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா கடலுக்கு முன்னாடி கம்பம் போடணும்னு சொல்றான், போடக்கூடாது. கடலுக்கு முன்னால கம்பம் போட ஏன் போட, எதுக்கு போடணும்? ரிசர்ச் பண்ணணுமா இல்லையா? குழந்தைய வந்து என்னது வச்சு ஒரு பெட்டியில போட்டு நைல் நதியில போட்டு அப்படி ஒரேடியா போடக்கூடாது. போட்டா எங்க போகும், என்ன நடக்குது கேட்கணுமா இல்லையா? ஏன் லம் யஹிரு அலையா சும்மன் வ உம்யா, குருடர்களாக செவிடர்களாகவோ விழமாட்டார்கள், தேடுவார்கள், பார்ப்பார்கள். அப்படி இருந்தால் இந்த வசனத்தை விளங்க வேண்டியிருந்தது. அந்த விளக்கம் சொன்னா அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இதை சொல்லவே வரவில்லை. அல்லாஹ் தஆலா இதை சொல்ல வரவில்லை. முஃமின்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? வகாலு சமிஅனா வ அதானா. முஃமின்களுடைய பழக்கமே அல்லாஹ் சொன்ன பிறகு அல்லாஹ் சொன்ன வசனங்களை ஆய்வு செய்யறது வேற, அல்லாஹ் சொன்னாலும் ஆய்வு செய்தால் வசனம் என்ன சொல்லுது, அல்லாஹ் சொன்ன பின்னால் இந்த வசனம் என்னமெல்லாம் சொல்லுகிறது அப்படின்னு ஆய்வு செய்யறது வேற, அல்லாஹ் சொன்னாலும் ஆய்வு செஞ்சா பின்பற்றோம்னு சொல்றோம். என்ன அந்த வசனம் என்ன சொல்லுது உங்களுக்கு? அந்த வார்த்தை அல்லாஹ் சொன்னதுக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. அவன்கிட்ட நம்பிக்கை என்ன செய்யணும், முதலாவது வரணும் தான் அந்த வசனம் சொல்லுது. ஆனா அப்படி இல்லை, அப்படித்தான் விளங்கப்படுத்துறாங்க. அல்லாஹ் தஆலா என்ன சொல்றாங்க, அவர்கள் என்ன சொல்வார்கள்? வகாலு சமிஅனா வ அதானா, நாங்கள் செவிமடுத்தோம், ஆய்வு செய்தோம், கட்டுப்பட்டோம். செவிமடுத்தோம், கட்டுப்பட்டோம். இதான் மூமின்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. இதான் மூமின்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ் தஆலா சொல்றான். சரி, இந்த வசனம் மட்டுமல்ல, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக என்ன செய்வார்கள் என்பதை இதே வார்த்தை போட்டு சொல்றான். லம் யஹிர்ரு அலையா, விடமாட்டார்கள் தானே. அப்ப என்ன செய்வார்கள் சொல்றோமா இல்லையா? என்ன செய்வார்கள் என்று அல்லாஹ் இதே வார்த்தையை போட்டு குர்ஆன்ல சொல்றாங்க. எங்க தெரியுமா? சூரா சஜிதால 15வது வசனம். இன்னமா யுமினு பி ஆயாத்தின அல்லதீன இதா துக்கிரு பிஹா ஹர்ரு சுஜ்ஜதன் வஸப்பஹு பிஹம்தி ரப்பிஹிம் வஹும் லா யஸ்தக்பிரூன். வெள்ளிக்கிழமை ஓதக்கூடிய சூரா. எப்படி அல்லாஹ் தஆலா சொல்றாங்க தெரியுமா? இன்னமா யுமினு பி ஆயாத்தினா, எங்களுடைய வேத வசனங்களை ஈமான் கொள்றவர்கள் யார் தெரியுமா? பாருங்க, அல்லாஹ் தஆலா அந்த வசனத்துக்கு விளக்கம் சொன்னதுக்கு பதில் சொல்ற மாதிரி, எங்களது வேத வசனங்களை ஈமான் கொள்றவங்க யார் தெரியுமா? இந்த தவறான விளக்கம் சொல்றதுக்கு பதில் சொல்ற மாதிரி பாருங்க. யார் ஈமான் கொள்றவங்க தெரியுமா? இதா துக்கிரு பிஹா, அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஞாபகப்படுத்தப்பட்டால், அங்கே வந்தார் ஞாபகப்படுத்தப்பட்டால் ஹர்ரு சுஜ்ஜதம் ஹர்ரு சுஜ்ஜதம் வஸப்பஹு பிஹம்தி ரப்பிஹிம், உடனே சுஜூதுல விழுந்து விடுவார்கள். உடனே சுஜூதிலே விழுந்து விடுவார்கள். அல்லாஹ்வுடைய புகழை கொண்டு அவர்கள் தஸ்பீஹ் செய்வார்கள், பெருமை அடிக்க மாட்டார்கள்.
வஹும் லா யஸ்தக்பிரூன், ஆய்வு செய்வோன்றது பெருமை தான். வஹும் லா யஸ்தக்பிரூன், அவர்கள் பெருமை அடிக்க மாட்டார்கள். கேட்டுத்தான் நம்புவோன்றது பெருமை தான். உடனே சுஜூதுல விடுவார்கள். ஹர்ரு, அங்க லம் யஹ்ரு, லம் யஹ்ரு சும்மன் வ உம்யானா, குருடர்களாக சவுடர்களாக இருக்க மாட்டார்கள் தான் அர்த்தம். விழமாட்டார்கள் சொன்னதுக்கு அந்த அர்த்தம் இருக்க மாட்டார்கள். இங்க என்ன, அப்ப என்ன மாதிரி இருப்பாங்க? வசனம் ஓதி காண்பிக்கப்பட்ட சுஜூதுல செஞ்சிருவாங்க, விழுந்து விடுவார்கள், அல்லாஹ்வை புகழ்வார்கள், பெருமை அடிக்க மாட்டார்கள். இது ஒரு வசனம். சூரா மரியம் 58 அல்லாஹ் தஆலா சொல்றான், யார் உண்மையான முஃமின்கள் அப்படின்னு சொல்றது அல்லாஹ் தஆலா சொல்றா, அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? இதா துத்லா அலைஹிம், இங்க வந்து ஞாபகப்படுத்தப்பட்டது கூட இல்லை. இதா துத்லா அலைஹிம், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், இதா துத்லா அலைஹிம் ஆயாத்துர் ரஹ்மான், ரஹ்மானுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், ஹர்ரு சுஜ்ஜதம் வ புக்கியா, சுஜூதிலே விழுவார்கள் அழுதவர்களாக. சுஜூதிலும் விழுவார்கள், அழுதவர்களாகவும் என்ன செய்வாங்க? அவர்கள் விழுவார்கள். அது என்ன அர்த்தம்? வசனம் காதுல போயிட்டு அர்த்தம், உள்ளத்தை அடைச்சிட்டு அர்த்தம், விளக்க வழங்கிட்டு அர்த்தம். அல்லாஹ் இதைத்தான் நான் சொல்றான்னு என்ன செய்வாங்க? விழுந்து விடுவார்கள். சுப்ஹானல்லாஹ், லம் யஹிரு அலைஹா சும்மன் வ உம்யானா என்ன? அது எப்படி விளங்கி இந்த வசனத்தை சேர்த்து அடுத்ததை சொல்லிட்டு நான் சொல்றேன். சூரா இஸ்ரா 107 தொடக்கம் 109 வரைக்கும், குல் ஆமினு அவ் லா துமினு, ஈமான் கொள்ளுங்க, ஈமான் கொள்ளாமல் இருங்கள். நபியை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றா, சொல்ல சொல்லு, இன்னல்லதீன ஊதுல் இல்ம மின் கப்லிஹி, இதற்கு முன்னால் அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களே, இதா யுத்லா அலைஹிம், அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், யஹிரூன லில் அஸ்கானி சுஜ்ஜதா, அப்படியே தாடையை கீழே கொண்டு போய் சுஜூதுல விடுவார்கள். இந்த தாடையை கீழே கொண்டு போய் சுஜூதுல விடுவார்கள். வயகூலூன், சொல்லுவார்கள், சுப்ஹான ரப்பினா இன்கான வஅது ரப்பினா லமஃஊலா, அல்லாஹ் தஆலா தூய்மையானவன், இறைவனது வாக்கு நடந்தே தீரும். வயஹிரூன லில் அஸ்கானி யப்கூன், இப்படி கீழே விழும் நேரத்தில் அழுதவர்களாக விழுவார்கள், அழுதவர்களாக சுஜூதிலே விழுவார்கள். வயசீதுஹும் குஷூஆ, அவைகள் இவர்களுக்கு இறையச்சத்தை அதிகப்படுத்தும், அல்லது இறைவன் அவர்களுக்கு இறையச்சத்தை என்ன செய்வான்? அதிகப்படுத்துவான் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இவ்வளவு வசனங்கள் முஃமின்கள் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் லம் யஹிரு, அவர்கள் விழமாட்டார்கள். அப்ப என்ன செய்வார்கள்? ஹர்ரு சுஜ்ஜத வ புக்கியா, சுஜூத்ல விழுவாங்க, அழுவார்கள் குர்ஆன் வசனங்கள் சொல்லி காட்டு. அப்ப அந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? அல்லாஹ்வுடைய வேத வசனங்களால் ஓதி காண்பிக்கப்பட்டால் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் இருக்க மாட்டார்கள். ஓதி காண்பிக்கப்பட்ட ஓதாத வாதிக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய வசனம் ஓதி காண்பிக்கப்படுது, ஓதாட்டத்தை எப்படி இருப்பாங்க? விளங்காத மாதிரி இந்த மாதிரி என்ன செய்ய மாட்டார்கள், அவர்கள் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய வேத வசனம் ஓதி காண்பிக்கப்படுது, உடனே எஃபெக்ட் ஆவாங்க.
அவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா? இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹும் ஈமான். அல்லாஹ் ஞாபகப்படுத்தப்பட்டால் இதயம் நடுநடுங்கும். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும், சேஞ்ச் ஏற்படும். அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் இப்ப என்ன, இந்த வசனத்துக்கு சொன்ன விளக்கத்தை வச்சு பாத்தீங்கன்னா வேத வசனம் ஓதி காண்பிக்கப்பட்டோடனே அந்த ஒன்றும் அதிகரிக்காது. ஏன்னா ரிசர்ச் இடையில இருக்குது. அது முடிஞ்ச பிறகுதான் இப்பதான் ஈமான் என்ன செய்யும், அதிகரிக்கும். அது அது அந்த கெப் முடியணுமே, ரிசர்ச் எல்லாம் முடிஞ்ச பிறகு அதுக்கு பிறகு தான் என்ன செய்யும், நடுநடுங்கும், ஈமான் அதிகரிக்கலாம். அதுக்கு பிறகு அப்புறம் சுஜூத்ல விழுவதெல்லாம். ஆனா அல்லாஹ் சொல்ற ஓதி காண்பிக்கப்பட்ட உடனே என்ன செய்வார்கள், ஹர்ரு சுஜ்ஜதா வ ருக்கியா விடுவார்கள். ஆனா இந்த விளக்கம் என்ன அற்புதம்னு சொன்னா, சார் இப்படி யாராவது புரிந்து கொண்டாங்கன்னா பார்த்தா உலகத்துல யாரும் புரிஞ்சுக்கிறாங்க ஒரே ஒரு சகோதரன் தவிர வேற யாரும் அப்படி புரிஞ்சது அதான் ஒரு ஆச்சரியம். விளங்கிட்டா என்னன்னு சொன்னா, இதுக்கு ஒரு 4 பேர் அப்படி புரிஞ்சா மனித புரிதல்லையாவது ஒரு அர்த்தம் நியாயம் இருக்குமா இல்லையா? ஒருத்தரத்துல வேற யாரும் என்ன செய்யல, இப்படி புரியல. என்ன இது அற்புதமான ஒரு புரிதல் அல்லாஹ்வுடைய வேத வசனத்துக்கு எதேர்ச்சி, அதாவது எடுத்தான் கவிழ்த்து எடுத்து கவிழ்த்தேன் கொடுக்கப்பட்ட ஒரு விளக்கம். அல்லாஹ் குர்ஆன்ல இவ்வளவு மூமின்கள் என்ன செய்வார்கள் என்று சொல்லி இருக்க, என்ன செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி இருக்க, அதுக்கிடையில நம்ம ஆய்வு செஞ்சு கொண்டு தான் என்ன செய்வோம். அதாவது அல்லாஹ் சொன்னாலே ஆய்வு செஞ்சு தான் நம்புவோம். அல்லாஹ் சொன்னா அல்லாஹ் சொல்றானா, நான் சொன்னா சும்மா நம்ப கூடாது. எதுக்கு சொன்ன தெரியுமா? இமாம்கள் சொன்னா என்ன எதுக்கு சொல்றது? அல்லாஹ் சொன்னாலே ஆய்வு செஞ்சு தான் நம்பணும், அல்லாஹ் சொல்றான்னு சொன்னதா இது. விளங்கிட்டா? அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இது தவறாக புரிய வைக்கப்பட்ட ஒரு அதாவது வசனம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இன்னும் ஒரு சில செய்திகள் இருக்கின்றன என்றாலும் கூட.